அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டம் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜூன் மாதம் பத்தாம் தேதி அன்றைய நாட்கள் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும். குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜூன் மாதம் பதினோராம் தேதி அன்றைய நாட்கள் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். அன்றைய நாட்கள் கோயம்புத்தூர் அதனை சுற்றுவட்டார மலைப்பகுதிகள், நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி அன்றைய நாட்கள் நீலகிரி, தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்களும் கனமழை பெய்யக்கூடும். வரக்கூடிய ஜூன் மாதம் பதிமூணு மற்றும் பதினான்காம் அன்றைய நாட்கள் நீலகிரி, தேனி, தென்காசி, திண்டுக்கல், கன்னியாகுமரி மற்றும் அனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை வைகாசி விகாரத்தை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டும் நாளை நாட்கள் பண்டிகை திருவிழா முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர் முருகன் கோவில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு நாளை நாட்கள் மட்டும் அம்மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இவ்விடுமுறை ஈடு செய்யும் விதமாக வரக்கூடிய ஜூன் மாதம் பதினான்காம் தேதி அன்றைய நாட்கள் வேலை நாட்களாக அறிவிக்கப்பட்டன. தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இம்மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்கள் நாளை நாட்கள் கண்டிப்பாக பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் செயல்படும். தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டும் நாளை நாட்கள் உள்ளூர் விடுமுறை விடப்படும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.